Hello guys, welcome back to DIY with Tech Bee. இந்த வீடியோவில் இந்த மாதிரி ஒரு ஸ்மூத்தான மோஷன் டிரான்ஸ்மிஷன் நம்ம canvaல எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஆஸ் யூஷுவல் ஒரு blank template நம்ம சூஸ் பண்ணிக்கிறோம். வீடியோ சூஸ் பண்ணிக்கிறேன். அதில் நான் யூடியூப் வீடியோ சூஸ் பண்ணிக்கிறேன். அது லோட் ஆகிட்டோம். நமக்கு ஒரு blank template open ஆனதுக்கப்புறம் இதுக்கு நான் ஒரு பேக்ரவுண்ட் கலர் நான் கொடுத்துக்கிறேன். இதுக்கு நான் ஒரு பர்பிள் கலர் நான் செலக்ட் பண்ண போகிறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலர் சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நான் அதில் வந்து டெக்ஸ்ட் ஆட் பண்ண போகிறேன். இப்போ நான் ஸ்னீக்கர்ஸ்க்கு தான் வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறதுனால ஸ்னீக்கர்ஸ் அப்படின்னு சொல்லி நான் டைப் பண்ணிக்கிறேன். அதை கொஞ்சம் நல்லா பெருசு பண்ணி ஃபாண்ட்டை வந்து அதுக்கு சூட்டபுளான ஃபாண்ட் வந்து ஆன்டான் சூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ ஸ்னீக்கர்ஸே வந்து ஒரு போல்டான ப்ராடக்ட்டு. ஸோ அதுக்கும் ஒரு போல்டான ஃபாண்ட் கொடுத்தா ரெண்டுக்கும் மேட்ச் ஆகும். ஸோ அதுக்கு நான் ஒயிட் கலர் ஃபில் பண்ணிக்கிறேன். ஸோ அதை வந்து பெருசு பண்ணிக்கோங்க. இப்போ எலிமெண்ட்ஸில் போயிட்டு நான் ஒரு நார்மல் ஒரு ஸ்கொயர் ஷேப் எடுத்துக்கிட்டு அதை ஒயிட் ஃபில் பண்ணி வந்திருக்கு. அதை வந்து நான் டிரான்ஸ்பரன்சியை ஃபுல்லாக கம்மி பண்ணி அதை இன்விசிபிள் ஆக்க போகிறேன். அப்புறம் அதை ரெண்டையும் குரூப் பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்காகனா இப்போ மோஷன் டிரான்ஸ்மிஷன் பண்ணும்போது அந்த பேஜில் அந்த ஆப்ஜெக்டே இருக்காது, திடீர்னு வந்து அந்த ஆப்ஜெக்ட் உள்ளே வரணும். ஸோ அதுக்கு நம்ம ஆக்சுவல் ஆப்ஜெக்டை மட்டும் நம்ம ஃப்ரேமை விட்டு வெளியே தள்ளும்போது அது டெலிட் ஆகிடும். ஸோ ஒரு எம்டி ஸ்பேஸ் கிரியேட் பண்ணுறதுக்காக நம்ம அந்த டிரான்ஸ்பரண்ட் பாக்ஸ் யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ அதனால பார்த்தா அந்த ஆப்ஜெக்ட்டும் நமக்கு வந்து தெரியாது, ப்ளஸ் அந்த ஃப்ரேம்குள்ளேயும் வந்து நம்ம அந்த பிக்சரோட இதை வந்து மெயின்டைன் பண்ணுவோம். ஸோ நமக்கு அது டெலிட் ஆகாமல் இருக்கும். ஸோ அதே மாதிரி நான் ஷோ எலமெண்ட்டுக்கும் எடுத்து அதே மாதிரி ஒரு பாக்ஸ் கொடுத்து டிரான்ஸ்பரன்சியை கம்மி பண்ணி வச்சு குரூப் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்கிள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதுவும் ஒரு டிரான்ஸ்மிஷனுக்காக தான். அந்த சர்க்கிள் செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு கான்ட்ராஸ்டான கலர் கொடுத்துக்கோங்க உங்களோட ப்ராடக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. நான் இதை கம்ப்ளீட் எல்லோவாக வந்து மறைக்க போகிறேன். அந்த சர்க்கிளை வந்து ஃபுல் ஃப்ரேம்க்கு மறைச்சதுக்கப்புறம் லேயர்ஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க. லேயர்ஸில் போயிட்டு அந்த எல்லோ கலரை ஃபாண்ட்டுக்கும் ஸ்னீக்கர்ஸ்க்கும் கீழே கொண்டு போயிருங்க. ஸோ நமக்கு இது வந்து இப்போ விசிபிளாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இதை டூப்ளிகேட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த செகண்ட் ஸ்லைடில் அந்த ஸ்னீக்கர்ஸ் ப்ளஸ் அந்த ஃபாண்ட்டு ரெண்டையும் வந்து இன்விசிபிள் ஆக்கிருங்க, ஃப்ரேமை விட்டு வெளியே தள்ளிடுங்க. ஸோ நமக்கு இப்போ அந்த ஆக்சுவலி வந்து அந்த ஃப்ரேம்குள்ளே தான் வந்து நமக்கு அந்த இது இருக்குது, because of that transparent box. But நமக்கு அந்த இமேஜ் வந்து நமக்கு விசிபிளாக இருக்காது, ஏன்னா அது வந்து ஃப்ரேமை விட்டு வெளியே போயிடுச்சு. ஸோ நம்ம இப்படி செட் பண்ணிக்கிட்டோம்.
செட் பண்ணதுக்கப்புறம் இந்த செகண்ட் ஸ்லைடை எடுத்து ஃபஸ்ட்டு ஸ்லைடாக வந்து இன்டர்சேஞ்ச் பண்ணிடுங்க. ரெண்டையும் நான் 2.5 செகண்ட்ஸ்க்கு நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸ்லைடை டூப்ளிகேட் பண்ணி அந்த ஸ்னீக்கர்ஸ் ப்ளஸ் ரெண்டையும் வந்து ஆக்சுவல் சைஸ்க்கு கொண்டு வந்துடலாம். ஸோ சின்னது பண்ணி நான் சென்டரில் கொண்டு வந்துட்டேன். ஸ்னீக்கர்ஸையும் வந்து சின்னது பண்ணி நான் சென்டருக்கு கொண்டு வந்துட்டேன். அடுத்து இந்த வெளியே இருக்க சர்க்கிளை வந்து நம்ம பெருசு பண்ணோம் இல்லையா, அதையும் வந்து குட்டி பண்ணி நான் வந்து ஸ்னீக்கர்ஸ்க்கு மெயினாக வந்து நான் கீழே நடுவில் கொண்டு வந்துட்டேன். உங்களுக்கு கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டிக்கிறேன். ஸோ அந்த சர்க்கிள் கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு எப்படி கரெக்டாக இருக்கோ. ஸ்னீக்கர்ஸ் கொஞ்சம் தெரியாத மாதிரி இருக்குது. I think சர்க்கிளை கொஞ்சம் கீழே இறக்கிக்கலாம்னு நினைக்கிறேன். அண்ட் ஷூ சைஸையும் நான் கொஞ்சம் பெருசு பண்ணி உள்ளே வச்சுக்கலாம். Okay, this is okay. மறுபடியும் அதை டூப்ளிகேட் பண்ணிக்கோங்க. டூப்ளிகேட் பண்ணிவிட்டு இப்போது அந்த சர்க்கிள் வந்து லெஃப்ட் சைடு போயிடும். ஸோ ஒரு ஹாஃப் சர்க்கிள் மட்டும் அப்படியே விசிபிள் ஆகிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு மூன் ஷேப் சைடில் ஒரு எல்லோ மூன் வர மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அந்த ஷூவை வந்து லெஃப்ட் அந்த எல்லோ பாயிண்ட்குள்ளே கொண்டு போய்க்கோங்க. நெக்ஸ்ட் இந்த ஸ்னீக்கர்ஸ் எப்படி கீழே கொண்டு வந்துக்கோங்க. இது கூட வேற ஒரு டெக்ஸ்ட் நம்ம ஆட் பண்ணலாம். கம்ஃபி ஸ்னீக்கர்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம டைப் பண்ணிக்கலாம். அதுக்கும் சேம் ஆன்டான் ஃபாண்ட் யூஸ் பண்ணிக்கிறேன். இதுக்கு நம்ம அனிமேஷன் ப்ளஸ் கலரும் நம்ம டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துக்கலாம். கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கலர் வந்து க்ரீன் ப்ளூ நல்லா இல்லை, க்ரீனும் நல்லா இல்லை, பிளாக் ஓவர் கான்ட்ராஸ்டாக இருக்குது. I think எல்லோவே கொடுக்கலான்னு நினைக்கிறேன். Yellow is good. Yellow வச்சுட்டு அனிமேஷனில் போயிட்டு பேஸ் லைன் சூஸ் பண்ணிக்கோங்க. அது மேலேருந்து கீழே வர்ற மாதிரி அந்த டவுன்வர்ட் ஆரோ போட்டுக்கோங்க. ஸ்பீடு வந்து கம்மி பண்ணிச்சுக்கோங்க, அப்போ தான் ஸ்மூத்தாக வந்து வர மாதிரி வரும். ஷூவோட சைஸ் கொஞ்சம் பெருசு பண்ணிக்கலாம், கொஞ்சம் விசிபிலிட்டி வந்து நல்லா இருக்கிறதுக்காக. இப்போ லாஸ்ட் அண்ட் ஃபைனல் ஸ்டெப்பு, இதுதான் டிசைடிங் ஃபேக்டர் நம்மளோட அனிமேஷனுக்கு. அந்த டிரான்சிஷனில் போய் மேட்ச் அண்ட் மூவ் செலக்ட் பண்ணி டியூரேஷன் வந்து ஃபுல்லாக கொடுத்துக்கோங்க, 1.2 செகண்ட்ஸ். அந்த மாதிரி 4 ஸ்லைடுக்கும் ரிப்பீட் பண்ணிக்கோங்க. 1.2 seconds plus match and move transition, match and move 1.2 seconds கொடுத்துக்கோங்க. ஸோ இப்போ ப்ளே பண்ணி பார்க்கலாம்.
வா, நம்மளோடது ரெடி. அந்த காம்ஃபிங்கிறது மட்டும் நமக்கு கொஞ்சம் டைமிங் அட்ஜஸ்ட் பண்ணணும். ஸோ அந்த டெக்ஸ்ட்டை செலக்ட் பண்ணி ஷோ டைமிங்கில் கொஞ்சம் லாஸ்ட்டாக வச்சுக்கோங்க. ஸோ நம்ம அந்த டிரான்சிஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த காம்ஃபிங்கிறது வரும். ஸோ நல்லாயிருக்கும். This is good. So அவ்வளோதாங்க ஐஸ், ரொம்ப சிம்பிளானது தான். ஸோ உங்களுக்கு நீங்கள் என்ன ப்ராடக்ட் வேணுமோ யூஸ் பண்ணிக்கோங்க.